Summerslam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டே டூ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிச்சிருந்தாங்க. டே டூவோட ஓப்பனிங்கை நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து உள்ள வராரு. Biggest SummerSlam of history, two night SummerSlam அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து welcome பண்ணிட்டு சம்மர் ஸ்லாம் வந்து welcome பண்றாரு. அடுத்து டே டூவோட முதல் match W W Women World Championship match. இது ஒரு triple threat match, Iyo Sky versus Naomi versus Rhea Ripley. கண்டிப்பாக ஒரு தரமான மேட்சுங்க, வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் நயோமி, ரியா ரிப்ளே, இயோ ஸ்கை. மேட்சோட எண்டிங்ல நம்ம ரியா ரிப்ளே இயோ ஸ்கைக்கு அவங்களோட ஃபினிஷரை போட, ஆனால் நயோமி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரியா ரிப்ளே ரோல் ஓவர் பண்ணி அவங்களோட டபுள் டபிள்யூ உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக டபுள் டபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப்போட டிஇஎல்சி மேட்ச். ரிங் சைடில் டட்லி பாய்ஸ், ஹார்டி பாய்ஸ் எல்லாம் இருக்காங்க. So D I Y versus Andrade Rey Fenix, Fraxiom, Motor City Machine Guns, Street Profits, Wade Six, இந்த ஆறு டீமுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது டிஇஎல்சி மேட்ச். லேடர் மேட்ச்சு ஒரு பக்காவான என்டர்டைன்மெண்ட் மெட்டீரியலாக வந்து பார்த்தீங்கன்னா டேபிள், லேடர், சேர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி சூப்பராக தந்திருப்பாங்க மேட்ச்சு. ஒரு மல்டிமேன் மேட்ச்னா இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக தரது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து பார்த்துருக்கோம். செம்ம மேட்சுங்க இந்த tag team match, table ladder match. மேட்சோட எண்டிங்கில் வேட் சிக்ஸோட மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே தூடுறாங்க. அதனால நம்ம வேட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா W W tag team championship வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டைன் வந்து பண்ணிடுறாங்க. இந்த மேட்ச்சில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் செமையாக கிரியேட் பண்ணியிருப்பாங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக இது ஒரு W W Women International Championship match, no disqualification match, Becky Lynch versus Taya Valkyrie. Match வந்து ஆரம்பிக்குது. ஒரு நல்ல மேட்ச். நோ டிக்யூ முறையிலனால வந்து பார்த்தீங்கன்னா கெண்டோ ஸ்டிக்கெல்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வெடித்தனமாக கொண்டு போகிறாங்க. முக்கியமாக நம்ம லயா வால்கரியோட அந்த கையை கட்டி போட்டு பெக்கி லிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் ஜான்சனா கிட்ட ஒட்டே மேட்ச் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி வெடித்தனமாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் பெக்கி லிஞ்ச் வந்து அந்த க்ரோபார் எடுத்து லயா வால்கரினால மூவ் பண்ண முடியாத மாதிரி சேர்ல லாக் பண்ணி அட்டாக் பண்ணலான்னு போகும்போது பெய்லி வந்து காப்பாத்துறாங்க. இருந்தாலும் பெய்லி வந்து பெக்கி லிஞ்சை அட்டாக் பண்றாங்க. ஆனால் மேட்சோட கடைசி கட்டத்தில் பெய்லி பெக்கி லிஞ்ச் வந்து செயின் அடிக்கலாம் ட்ரை பண்ணும்போது லயா வால்கரி தெரியாம அட்டாக் பண்ண அந்த சான்ஸை யூஸ் பண்ணி பெக்கி லிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா லயா வால்கரி டிஃபீட் பண்ணி தன்னோட W W Women Intercontinental Championship வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டைன் பண்ணிடுறாங்க. ஸோ இனிமேல் லயா வால்கரி பெக்கி லிஞ்ச் சாம்பியன்ஷிப்பை இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா பெல்ட்டுக்கு வந்து சேலஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கடுத்து W W championship match, steel cage match, Jacob Fatu versus Solo Sikoa. Steel கேஜுக்குள்ள match ஆரம்பிக்குது. சோலோ சிகாவும் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிகாவை வச்சு செய்கிறாரு. ஒரு கட்டத்தில் நம்ம சோலோ சிகாவோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கேஜ் ரவுண்டு கட்ட அங்கே ஜிம்மி யூஸை வராரு. இருந்தாலும் நம்பர்ஸ் கேம்ல நம்ம ஜிம்மி யூஸை போட்டு தள்ளிடுறாங்க. இந்த கொலபரேஷனில் ஜேக்கப் ஃபாட்டோட கையை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கேஜ் டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கஃப் வந்து பண்ணிடுறாங்க. இருந்தாலும் ஜேக்கப் ஃபாட்டு அதுலேருந்து தப்பிச்சு வந்து சோலோ சிகாவை வின் பண்ண ட்ரை பண்ணாலுமே நம்பர்ஸ் கேம்ல மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவை ஈஸியாக ஜேக்கப் ஃபாட்டை வின் பண்ணி அவருடைய சாம்பியன்ஷிப் ரிட்டர்ன் பண்ணிடுறாரு. மேட்ச் முடிஞ்சோடனே என்ன சோலோ சிகாவோட அல்ல கையை உள்ள தூக்கி போட்டு நம்ம ஜேக்கப் ஃபாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் டெல்லாம் போட்டு தள்ளுறாரு. அடுத்ததா W W Intercontinental Championship match, A J Styles Dominik Mysterio. கண்டிப்பாக ஒரு நல்ல மேட்ச் தான். டாமினிக் மிஸ்டீரியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆகினே வராரு, நல்லாவே தெரியுது. முக்கியமாக இந்த எடி கரேரோ மூமெண்ட் எல்லாம் சேர வச்செல்லாம் பண்ணியிருப்பாங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. மேட்சோட எண்டிங்ல ஏஜே ஸ்டைல்ஸ் தன்னோட சப்மிஷன் மூவ் யூஸ் பண்ணும்போது டாமினிக் மிஸ்டீரியோ ஷூ வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்துருது. தெரியாத்தனமா ரெஃப்ரி அடிக்கும் போது டாமினிக் மிஸ்டீரியோ அந்த ஷூ எடுத்து ஏஜே ஸ்டைல்ஸ் அட்டாக் பண்ணி ஏஜே ஸ்டைலை டிஃபீட் பண்ணிட்டு அடுத்த நம்ம ஸ்டெப்னி மெக்மேன் ரிங்குக்கு வந்துட்டு இன்றைக்கி சம்மர் ஸ்லாம் டே டூவோட அட்டனன்ஸ் அறுபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்னும் சம்மர் ஸ்லாமோட கம்பைன் அட்டனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக சொல்கிறாங்க. அடுத்து சம்மர் ஸ்லாம் டே டூவோட மெயின் வந்துட்டு W W Undisputed Championship match street fight Cody Rhodes John Cena match ஆரம்பிக்கிறது. ரெண்டு பேரும் மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் தந்து அக்கெல்லாம் பண்ணிட்டு மேட்ச் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சூப்பரான வெடித்தனமான மேட்சுங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பழைய ஜான்சினாவை பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு சூப்பரான ஒரு மேட்ச். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கோடி வந்து நம்ம ஜான்சினாக்கு ஒரு சல்யூட்டை வச்சுட்டு அவரோட ஃபினிஷர் போட்டு நியூ டபிள்யூ டபிள்யூ அன்டிஸ்பியூட்டட் championship ஆயிடுறாரு. மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம ஜான்சினாவே டைட்டில் எட்டு கோடி கிட்ட வந்து தராரு. இப்போ கோடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட கையை ரைஸ் பண்ணிட்டு ரிங்கை விட்டு போக ஜான்சினாவை பார்த்து அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் thank you Cena thank you Cena சொல்ல அங்கே தான் அந்த ஒரு மியூசிக் வருது. யாரான்னு பார்த்தா நம்ம பீஸ்ட் பிராக் லெஸ்னர் அப்படியே மாசா நடந்து உள்ள வராரு. அவரோட ஜாக்கெட்டை கழட்டிட்டு இங்கக்குள்ள நுழைஞ்சு ஜான்சினாக்கு ஒரு எஃப்ஐயை போட்டு அதே மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கை விட்டு வெளியே போயிடுறாரு. ஜான்சினா எழுந்து நின்று வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் மல்க நிற்க ஃபேன்ஸ் எல்லாம் thank you சீனா சொல்ல ஜான்சினா மறுபடியும் கண்ணீர் மல்க அந்த ஸ்டேஜ் விட்டு போயிடுறாரு. அதோட சம்மர் ஸ்லாம் டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த சம்மர் ஸ்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மொத்தமாகவே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.